வணக்கம் நேயர்களே. தனுசு ராசி நண்பர்களுக்கான குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு அதிசாரங்கிறது உங்களுடைய ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்துக்கு போக போறார். சப்தமஸ்தானம் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி ஐம்பது ஐந்து நிமிடங்களுக்கு உங்க ராசிக்கு ஏழாம் இடமான மிதுன ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடமான கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அங்கே நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் நேர்கதியில செல்வார் அதிசாரமா. நவம்பர் பதினொன்று அன்று வக்கரகதியில பின்னோக்கி நகர்வார். டிசம்பர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு மறுபடியும் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் பின்னோக்கி நகர்ந்து. இந்த அதிசார பயிற்சி கடகராசியில் இருக்கும் பொழுது என்னென்ன பலன்களை உங்களுக்கு கொடுக்க போறார் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் ஒன்று நான்கு கூடியவன் அஷ்டமஸ்தானத்துக்கு போறது நல்லதா கெட்டதா? அஷ்டமஸ்தானம் மறைவு ஸ்தானம். அஷ்டமஸ்தானம் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், தன லாபத்தை ஏற்படுத்தும், கடல் கடந்த பயணத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும். உங்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்துவது மட்டுமல்லாமல் சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தும். சொத்து சேர்க்கை ஏற்படுறதுனால உங்களுக்கு நீண்ட நாட்களாக சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் சொந்த வீடு அமையறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். சில பேர் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு வாங்கியிருப்பாங்க. அவங்க வாங்கி போட்டு ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷம் இருக்கும். ஆனால் அந்த எட்டு வருஷம் பத்து வருஷமாக அதை வாடகைக்கு விட்டுருப்பாங்க. சார், எங்கள் வா என் சொந்த வீடு வச்சுருக்கேன் சார், ஆனால் அதில் போய் ஒரு ராத்திரி கூட என்னால் தங்க முடியல சார் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இந்த இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுடைய சொந்த வீட்டில் போய் தங்க வைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துன்றது ஏற்படுத்துகின்றது. நீங்கள் ஃபாரின் போகணும், வேலை விஷயமா ஃபாரின் போகணும், இல்லாட்டி உங்களுக்கு வந்து வருமானத்துக்காக ஃபாரின் போகணும், இல்லை குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கணும். ஏன்னா கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கேன், என்னோட கணவர் ஃபாரினில் இருக்கார் சார், நான் இங்கே அஞ்சு வருஷமாக தனியாக இருக்கேன், அவர் கூட சேர்ந்து போன வா போய் வாழணும்னு ஆசைப்பட்றேன், அவரும் கூட்டிகிட்டு போகிறேங்கிறாரு, ஏதோ காரணத்தினால தள்ளி போட்டுட்டு இருக்கார் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இப்போ நேரம் வந்து விட்டது. குடும்பத்தோடு சேருவதற்குண்டான அமைப்பை ஏற்படுத்துகின்றது. சுகத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது சுகம் அப்படிங்கிறது வந்து நாலாம் இடம் சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. தாயார் மூலமான சுகம், மனைவி மூலமாக கிடைக்கக்கூடிய தாம்பத்திய சுகம், உங்களுடைய வண்டி வாகன சுகம், வீடு மனை வாங்கும் சுகம், இப்படி எதெல்லாம் வசதி வாய்ப்பை தருமோ, ச உடம்புக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ அதெல்லாம் தரக்கூடிய இடம் நாலாம் இடம். அந்த நாலாம் இடத்து அதிபதியான குரு உச்சமடைந்து நாலாம் இடத்தை பார்ப்பது விசேஷம்.
இதனால் உங்களுக்கு சொந்த வீடு அமையிறது மட்டும் இல்லை, கடல் கடந்து போவீங்க, கடல் கடந்து போய் அங்கே சொத்து வாங்குவீங்க. இப்படி ஏகப்பட்ட நற்பலன்கள் அமைகின்ற காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் இருக்குது. சார் இதோட முடிஞ்சு போயிருமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதம் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ என்ன நடக்க போகிறதோ அதனுடைய தாக்கத்தை, அதனுடைய ப்ரில்யூடை, அதனுடைய டீசர் ட்ரெய்லரை இப்போ காமிக்க போகிறார். ஸோ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சொந்த வீட்டில் போய் உக்கார போகிறீங்க. அந்த சொந்த வீட்டில் உக்காடுறதுக்கு அது எப்போ தெரியும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதம்தான் தெரியுமான்னு கேட்டால் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதத்துலேருந்தே தெரிய ஆரம்பிச்சிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச்சில் நீங்கள் போய் உக்காரணுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபரில் சொந்த வீடு வாங்கியிருப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒன்றுக்கு முன்னாடி ஒன்றுக்கு முன்னாடி ஒன்றுக்கு முன்னாடி ஒன்றுக்கு முன்னாடி பார்த்துட்டே வரணும். மகாபாரதத்தில் எப்படி போர் வந்து பாண்டவர்கள் ஜெயிப்பாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு விஷயத்தையா கிருஷ்ணர் நடத்தி கொடுப்பாரு. இப்போ குரு உங்களுக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். குருவின் சாதகமான பலன்கள் உங்களுக்கு குருவாக இருந்து கிருஷ்ணராக இருந்து வழி நடத்தக்கூடிய கிரகம் குரு பகவான் தான். அவர் எட்டாம் இடத்துல போய் அமர்றாரு. எதிரி வீட்டில் அஷ்டமஸ்தானம், எதிரி ஸ்தானத்தில் போய் உட்காரு. எட்டாம் இடம் கடகராசி, சந்திரனுக்கு உகந்த இடம். சந்திரனுக்கு மட்டும் இல்லை, குருவுக்கும் உகந்த இடம். அதனால எட்டாம் இடத்துல போறதுனால உங்களுக்கு எந்த கெடுதலும் கிடையாது. ஒன்னே ஒன்று என்ன நல்ல விஷயம்னா, குடும்பத்தில் அபரிமிதமான பணப்புழக்கம் ஏற்படும், சுகங்கள் அதிகரிக்கும், குழந்தைகளுடைய மேல் படிப்பு, குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த செலவுகள் ஏற்படும், உடன்பிறப்புகளின் வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும், உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படும், உங்க தாயாருடைய ஆரோக்கியத்தில் இருக்க குழப்பம் நிவர்த்தியாகும், வீடு மனை வாங்கும் யோகம் ஏற்படும், அலுவலக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா பத்தாம் இடத்திற்கு லாபஸ்தானத்துக்கு ச குரு வராரு. இதுல பத்தாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிற சனி பகவானுக்கு குருவின் பார்வை, உச்ச குருவின் பார்வை. அதனால உங்களுக்கு எதிரியாக செயல்பட்ட, உங்களுக்கு அலைச்சலை கொடுத்த, உங்களுக்கு அதிகமான வேலைகளை கொடுத்து கொண்டு இருக்கும் மேலதிகாரிகளை தட்டி வைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்துக்கு வர்றதுனால ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, உங்களுக்கு பர்சன்டேஜ் கொஞ்சம் கம்மி தான், செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட். தனுசு ராசிக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான். என்ன சார் சொல்றீங்க, செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எங்களுக்கு அப்போ நல்லது இல்லையான்னா, நல்லது இருக்குங்க, நல்லது நடக்க போகிறது. அந்த நல்லது நடக்கிறதுக்கு உண்டான அடித்தளம் இருக்கக்கூடிய நேரம் இது. அதனால உங்களுக்கு அஷ்டமஸ்தானம்ங்கிறது வந்து மறைவு ஸ்தானம். அதனால குருவின் பார்வை உங்க ராசிக்கு கிடைக்காததுனால இந்த பர்சன்டேஜ் கம்மி, மற்றபடி கெடுதல் கிடையாது.
இதில் விசேஷமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், சனியின் பார்வை பலத்தினால் கடன் பிரச்சனைகளில் தத்து தத்தளித்து கொண்டிருக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கு கடனையே உங்களுக்கு ஆதாயமாக மாற்றக்கூடிய ஆற்றலை இந்த குரு பகவான் கொடுக்க போறார். ஏன்னா அஷ்டமஸ்தானத்திலேருந்து நான்காம் இடத்தை குரு பார்க்கறதுனால சொத்துக்களின் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படும். தாய் வழி சொத்துக்கள், உங்கள் அம்மா அம்மாவுடைய அப்பா, உங்கள் அம்மா வழி தாத்தா, அம்மா வழி பாட்டி, அவங்களுடைய சொத்து பிரிக்கும் பொழுது உங்கள் அம்மாவுக்கு வரக்கூடிய சொத்துல உங்களுக்கு ஒரு பகுதி வரத்துக்குண்டான நேரம். இதன் மூலமாக இந்த சொத்து வருவதன் மூலமாக கடன் பிரச்சனைகளை அடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அது பணமாக தான் வரும். அதனால பணத்தை வச்சு கடனை அடைச்சிருவீங்க. அதே சமயம் உங்களுடைய உழைப்பினால் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு காண்பீர்கள். உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகளுக்கு தீர்வு கிடைக்கும். தனுசு ராசியில பிறந்த ஆண் பெண்கள் தங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் உங்களின் ஆரோக்கிய விஷயத்திலும் முன்னேற்றத்தை காண்பீர்கள். அதற்குண்டான மருத்துவ ரீதியான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சார், நான் சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கேன், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னா, உங்களுடைய தசமஸ்தானத்தை சனி பார்க்குறாரு. இத்தனை நாளாக உழைச்சிருப்பீங்க, உழைப்புக்கேற்ற ஊதியம் வராமல் இருந்திருக்கும். இப்பொழுது உழைப்புக்கேற்ற ஊதியம் வருவதன் மூலமாக தொழில் ரீதியான வியாபார ரீதியான கடல் கடந்த பயணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதுக்கு முன்னாடி இருபத்தொன்னுக்கு முன்னாடி அடிக்கடி நீங்கள் ஃபாரின் டிராவல் போயிருப்பீங்க. இப்போ மறுபடியும் அந்த ஃபாரின் டிராவல் மீண்டும் கிளம்பி போகிறதுக்கு உண்டான நேரம் வருது. பூர்வீக சொத்து சம்பந்தமாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர் மட்டும் தீர்வது மட்டுமல்லாமல் கடல் கடந்து இருக்கக்கூடிய சொத்துக்களும் உங்கள் கைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. என்னோட கணவர் வந்து இறந்துட்டார் சார், ஃபாரின்ல இருக்கார். அவர் அவர் இருந்து இருந்தப்போ சொத்து வாங்கியிருந்தார், ஃபாரின்லேயே வாங்கிட்டார், அது இறந்துட்டார். இப்போ அது வாங்குறதுக்கு அது கைக்கு வருமான்னு கேட்டால் இப்பொழுது அந்த சொத்து உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு சிறப்பான நேரம் இது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் அதிகரிக்கும், வருமான அதிகரிப்பு ஏற்படும், குடும்பத்தில் உறவுகளின் வருகை தாக்கத்தை ஏற்படுத்தும், எதிரிகள் அடங்கி போவார்கள். உங்கள் எதிரிகள் குடும்ப எதிரிகள், உங்கள் குடும்பத்துக்கே ஒரு எதிரி இருப்பாங்க, உங்கள் அப்பாவுக்கு எதிரி, உங்கள் அம்மாவுக்கு எதிரி, அவங்க அந்த எதிரிகள்லாம் உங்களிடம் மண்டியிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தின் மூலமாக வெளிநாடு பயணம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. கடல் கடந்த தொடர்புகள் உங்களுக்கு வெற்றிகளையும் வருமானத்தையும் ஏற்படுத்துகின்ற சிறப்பான காலகட்டம் இது. இந்த குரு அதிசார பயிற்சிங்கிறது வந்து தனுசு ராசிக்கு சுய முயற்சியின் மூலமாக எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ராசிநாதன் குரு அஷ்டமஸ்தானத்துக்கு போறார். நீங்க தான் உங்களுக்கு எதிரி, நீங்க தான் உங்களுக்கு நண்பன். ஸோ உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி தான். உங்களுக்கு கெடுதல் வருதுன்னா நீங்க எடுக்கக்கூடிய தவறான முயற்சி தான். அதனால எக்காரணத்தை கொண்டும் நீங்க வந்து நிலம் சார்ந்த முதலீடுகளில் பண்ணலாமே தவிர இந்த கேம்பிளிங் விஷயத்துக்கு மட்டும் போயிடாதீங்க. கேம்பிளிங் அல்லது சூதாட்டத்தை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது.